அந்த எண்ணெய் எப்படி வேலை செய்யுது? எனக்கு புரியல. அத பார்த்தா அது வேலை பண்ணிது. இந்த விஷயம் எப்படி வேலை பண்றது?
அதை பார்த்தால் வேலை செய்யும்னு பலர் நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நினைக்காதீங்க. இப்ப சரி, மக்கள் அதை நீங்க பார்க்கணும், அதை நீங்கள் எழுதணும்னு நினைக்கிறாங்க. இல்ல. ஒரு காகிதத்தை எடுத்து எண்ணொன்றை எழுதுங்கள் மற்றும் அதை இங்கே எங்காவது வைக்கவும். பார்க்க அவசியமில்லை.
வேலை பண்ணு.
நான் உங்களிடம் சொல்கிறேன், நீங்கள் யாரிடமாவது பேச செல்லும் போது அவர்கள் உங்களை ஏற்க வேண்டும் என்றால், உங்கள் வார்த்தைகளை ஏற்க வேண்டும் என்றால், கையில் எங்காவது ஒரு மூலையில் எண் ஒன்றை ஊதா நிறத்தில் எழுதுங்கள், அல்லது நீங்கள் விரும்பினால் அதை ஒரு தாளில எழுதி கொண்டு பாக்கெட்ல வைக்கலாம்.
சரி.
அது வேலை செய்கிறது. இறுதியாக உங்கள் ஆராவின் சுற்றிலும் ஆகாச தத்துவம் உருவாக வேண்டும். அதனால எதிரி ஆமாம் என்று சொல்ல வேண்டும்.
சரி. எனவே நான் இருக்கும் இடத்தில் எங்காவது இந்த எண் என்னைச் சுற்றி இருக்க வேண்டும். ஆம்.